இந்த ஐந்து பொருட்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏற்படும் அதிர்ஷ்டத்தை யாராலுமே தடுக்க முடியாது. அது என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கனவு உலக வாசிகளாக நம்மளை பலரும் இருப்போம். எந்த நேரத்திலும் எதை பற்றியாவது கனவு கண்டுக்கிட்டே இருப்போம். பலருக்கு இது வாடிக்கையாகவே ஒன்றா இருக்கும். கனவு காண்பதுனால நாம் நினைப்பதை நிறைவேற்ற முடியும் என்று பலர் கூற கேட்டிருப்போம். உண்மையில் கனவுகளுக்கு அவ்வளவு சக்தி இருக்குதா? இதை கேட்கும்போது நமக்கு தோன்றும் பொதுவான கனவுகளோட பல வகை உண்டு. அது சுப மற்றும் அசுப பலன்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. இது எந்த அளவுக்கு நம்ம நம்பலாம்? இந்த கனவுகளை எதிர்கால நிகழ்வுகளை குறிக்கின்றன. சில கனவுகள் அதிர்ஷ்டத்தோட வருகையை குறிக்குது, சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நிகழ்வதை குறிக்குதுங்க. அத்தகைய கனவுகளை பற்றி இன்று தெரிந்து கொள்வோம். கனவுகளில் வருகை ஒரு நபருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த கனவுகள் ஒரு நபரோட அதிர்ஷ்டத்தை திறக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நபர் பணக்காரர் ஆகலாம், அவரது வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக. பூஜை பொருட்கள் கனவில் பார்ப்பது மங்களகரமானது, நல்லது நடக்க போகிறது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுபோல் இந்த ஐந்து பொருட்கள் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்குங்க. நீங்கள் கண்ட கனவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து குங்குமப்பூ கனவுல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அறிவியலின் படி உங்கள் கனவுல குங்குமப்பூவை கண்டீங்கன்னா நீங்கள் சில புதிய வேலைகளை தொடங்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றிகரமாக முடியும். நீங்கள் விரைவில் நிறைய செல்வத்தை பெறுவீங்க அப்படின்னு அர்த்தங்க. அதே மாதிரி வந்து இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா கற்பூரம். கனவு அப்படிங்கிறது வந்து கனவுல நம்ம கற்பூரம் பார்க்குறதுங்கிறது ரொம்ப மங்களகரமானதாக கருதப்படுது. உங்கள் கனவுல கற்பூரத்தை பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து நீங்கள் பணம் பெற போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும், உங்கள் வியாபாரம் வளரும்னு அர்த்தங்க. இதுவே வந்து மூணாவது பொருள் வந்து மஞ்சள். மஞ்சள் கனவுல பார்க்குறது ஒரு முக்கிய மாற்றத்தை குறிக்குது. இந்த கனவு வந்தால் உங்கள் செல்வம் பெருகும் அப்படின்னு அர்த்தம். சமூக மரியாதை பெறுவீங்க. உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமுமே கிடையாதுங்க. நல்லதொரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுன்னு அர்த்தங்க. நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தூப குச்சிகள். ஒருவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தூப குச்சிகள் அப்படிங்கிறது உங்கள் கனவுல வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அவரோட வீட்டில் மத சடங்கு நடைபெற போகிறது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் கடவுள் அருள்னால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறத இந்த கனவு உங்களுக்கு எடுத்துரைக்குது. ஐந்தாவது பொருள் என்னென்னா தீபங்க. கனவுல தீபம் இல்லைன்னா வந்துட்டு ஹராத்தி பார்ப்பது போல மங்களகரமானதாக கருதப்படுது. உங்களுக்கு நல்ல காலம் வந்து தொடங்க போகுது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான் இது. விரைவில் நல்ல செய்தி வந்து இதோட மகிழ்ச்சியும் வந்து செல்வமும் பெருக போகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே மாதிரி இன்னும் சில கனவுகள் வந்து பார்த்திங்கன்னா, கனவுல தெய்வங்கள் வந்து வந்துச்சு அப்படின்னா, கனவுல தெய்வங்கள் தோன்றினால் தெய்வீக சக்தி நமக்கு எதையாவது சொல்ல முயற்சிக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். எதிர்காலம் பற்றி கடவுள்கிட்ட இருந்து ஒரு எச்சரிக்கை இல்லைன்னா முக்கியமான செய்தியை பெற்றிருப்பதாக நினைக்கலாம். இந்த கனவுகள் தற்செயலானவை இல்லைங்க, அது சிறப்பு அர்த்தங்களை கொண்டிருக்கு. கடவுளை கனவுல காண்பது அப்படிங்கிறது நீங்கள் சவால்களை கடக்க போகிறீங்க, இல்லைன்னா தடைகளை கடக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். கடவுளின் கனவுகள் வந்து கடினமான காலங்களில் வலுவாக இருக்க நம்ம ஊக்குவிக்குது அப்படிங்கிறதும் நம்பிக்கையும் தைரியத்தையும் தருது அப்படிங்கிறது. நம்ம கனவுல இந்த மாதிரி ஒரு தெய்வீக தன்மை உள்ள பொருட்கள் வந்தாலே நீங்கள் வந்து சில பேர் பயப்படுவீங்க. அந்த மாதிரி பயப்படவே தேவையில்லைங்க. நீங்கள் இதுக்கு பரிகாரம் ஒரு வேளை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கோ அல்லது இஷ்ட தெய்வத்துக்கோ போய் ஒரு நெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு லட்சிய பாதையை நோக்கி போயிட்டுருக்கும்போது இந்த கனவு வந்தாலும் உங்களுடைய லட்சிய பாதை ஜெயிக்கும் அப்படிங்கிறதும், நீங்கள் எந்த ஒரு வேறு ஒரு தாட்ஸுக்கும் போகாமல் உங்கள் லட்சிய பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கலாம். அதுக்கு யாராவது ஒருத்தர் துணை இருப்பாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் இப்படி நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது உங்கள் கனவுல வர்றதுக்காக காரணமாக இருக்குது. தான் இதோட அர்த்தம். நம்ம காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. நீங்களும் கனவுல வந்து என்ன வந்துச்சு, கனவு கண்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக கனவு பலன் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான மொபைல் நம்பர் இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோர்ஸ் எல்லாமே ஹேண்ட் ரைட்டிங், இங்கிலீஷ் இந்த மாதிரி அனைத்து கோர்ஸுகளையுமே நம்ம வீடியோவாக பதிவிட்டுட்ருக்கோம். அந்த சேனலோனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை என்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு WhatsApp இல் ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள். நாம் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே பளிச்சிரும். அது நல்ல கனவோ கெட்ட கனவோ.
அதுவே வந்துட்டு பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் பகல் கனவு பலிக்காது அப்படின்னா, நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய கனவு நமக்கு ஞாபகத்திலே இருக்கும். அதே மாதிரி அந்த கனவுகளுக்கு நமக்கு வந்து பலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடியது அப்படின்னு சில பேர்த்துக்கு பலிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஆழ்நிலை தூக்கத்தில் தூங்குவாங்க. அதனால தான் சில பேர்த்துக்கு பகல் கனவு பலிக்கிறதுக்கான காரணம். சரிங்க, இப்போது அதிகமாக வந்து மாலை நேரத்தில் காணக்கூடிய கனவுகள் தான் பலிக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாலை அதாவது இரவு நேரத்தில் ஆறு டு எட்டரை மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு ஒரு வருடத்தில் பளிச்சிருங்க. அதுவே வந்து இரவு நேரத்தில் எட்டரை டு பத்தரை மணிக்குள்ளே கண்ட கனவு மூணு மாதத்தில் பளிச்சிரும். இரவு பத்தரை டு ஒன்றரை மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் பளிச்சிரும். இரவு ஒன்றரை மணியிலேருந்து மூன்றரை மணிக்குள்ளே கண்ட கனவு பத்து நாட்களில் பளிச்சிரும். விடிய காலை மூன்றையிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கண்ட கனவு உடனே பளிச்சிரும். ஏன் அதாவது அன்னைக்கே கூட பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு கனவுகள் அப்படிங்கிறது ஒரே மாதிரி எல்லாருக்கும் வரதில்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கனவுகள் வரும். உங்களுக்கும் கனவுகள் வந்திருக்கு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. என்கிட்ட நீங்கள் நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து முன்னாடியே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது WhatsAppல் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கூட அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நம்ம எப்போ லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.